எலும்பை உருக்கி கொண்டிருந்தது கடுங்குளிர். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி லாகூரில் இந்திய தேசிய காங்கிரசின் மகாநாடு நடந்து கொண்டிருந்தது. ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு துவங்கப்பட்ட இந்திய தேசிய காங்கிரஸ் ஒவ்வொரு ஆண்டுக்கு ஒரு முறை, இடையில் ஒன்றிரண்டு ஆண்டுகள் தவிர நாட்டின் பல பகுதிகளிலும் இந்தியாவின் விடுதலைக்கான முழக்கத்தை முன்வைத்து மாநாடுகளை நடத்தி கொண்டிருந்த காலம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது லாகூரில் நடந்த காங்கிரஸ் மகாநாட்டிற்கும் அதற்கு முன்பு நடந்த மகாநாடுகளுக்கும் ஒரு ஆழமான வேறுபாடு இருந்தது. அதற்கு முந்தைய மகாநாடுகளில் ஆங்கிலேயர்களிடத்தில் சில சலுகைகளை, சில கோரிக்கைகளை, சில நன்மைகளை விண்ணப்பிக்கும் வேலையை மட்டும்தான் காங்கிரஸ் செய்து கொண்டிருந்தது. அது என்ன என்ற விவரத்திற்குள் நான் போக விரும்பவில்லை. சில கோரிக்கைகளை முன்வைத்து இருநூறு ஆண்டுகளாக எங்களை ஆண்டு கொண்டிருக்கிறீர்களே, எங்களுக்கு இதையெல்லாம் செய்து தரக்கூடாதா என்று விண்ணப்பிப்பதைத்தான் காங்கிரஸ் செய்து கொண்டிருந்தது. ஆனால் எந்த விண்ணப்பமும் நிறைவேற்றப்படவில்லை. மாறாக அடக்குமுறை கட்டவிழ்த்து விடப்பட்டிருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜாலியன் வாலாபாக்கில் நடந்த படுகொலையில் இறந்தவர்களின் எண்ணிக்கை இன்றைக்கு வரைக்கும் இறுதி செய்யப்படவில்லை. இன்றைக்கு வரைக்கும் உங்கள் விஞ்ஞானம் வளர்ந்திருக்கிறது, உங்கள் கணினி வளர்ந்திருக்கிறது, எல்லாம் வளர்ந்திருக்கிறது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி ஜாலியன் வாலாபாக்கில் ஜெனரல் டயர் சுட்டு குவித்ததால் இறந்து போன மக்களின் எண்ணிக்கை இன்றைக்கு வரைக்கும் இறுதி செய்யப்படவில்லை. மக்கள் சொல்லும் எண்ணிக்கை ஒன்று, ஆங்கிலேயர்கள் சொல்லும் எண்ணிக்கை வேறு. அவ்வளவு பெரிய அடக்குமுறையை நாடு சந்தித்ததற்கு பிறகு ஆங்கிலேய ஆட்சியில் எந்த அணுகுமுறையில் மாற்றமும் இல்லாமல் வந்தபோது இனிமேலும் இதற்கு மேலும் பொறுமை காக்க முடியாது என்று காங்கிரஸ் முடிவெடுத்தது. அதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு லாகூர் காங்கிரசுக்கும் இதர காங்கிரசுகளுக்குமான வேறுபாடு. முதன்முறையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு நவம்பர் பத்தொன்பதாம் டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி லாகூர் காங்கிரஸில் அன்றைய லாகூர் காங்கிரசிற்கு தலைமை வகித்த பதினேழு ஆண்டு காலம் சுதந்திர இந்தியாவின் பிரதமராக இருந்து மாபெரும் பொதுத்துறை நிறுவனங்களை உருவாக்கிய பண்டித ஜவஹர்லால் நேரு அந்த மாநாட்டிற்கு தலைமை வகித்தார். அந்த மகாநாட்டில் முதன்முறையாக இனி கோரிக்கைகள் வைப்பதில்லை, இனி எதையும் கெஞ்சுவதில்லை, இனி நாங்கள் எங்கள் நாட்டை நாங்களே ஆண்டு கொள்வோம், பூரண சுயராஜ்யம் என்கிற குரலை முதன் முறையாக இந்தியாவின் அரசியலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு டிசம்பர் பத்தொன்பது நேரு மேடையில் முழங்கினார். அந்த மகாநாட்டில் காந்தியும் இருந்தார். காந்தியும் இருந்தார் என்று ஏன் சொல்கிறேன் என்றால், இந்திய விடுதலைக்கும் காந்திக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று நீங்கள் யாரும் நினைத்து விடக்கூடாது என்பதற்காக சொல்கிறேன்.
இந்திய விடுதலைக்கு காந்தி போராடிய பாதை ஒன்று என்றால் நேதாஜி போராடிய பாதை வேறொன்று. பகத்சிங் போராடிய பாதை ஒன்றென்றால் பட்டேல் போராடிய பாதை ஒன்று. உலகத்தின் எந்த நாட்டின் சுதந்திர போராட்டமும் ஒரே பாதையில் போனது கிடையாது. உலகத்தின் எந்த நாட்டின் சுதந்திர போராட்டமும் அது வேறு வேறு வழிகளில் பயணம். தென்னாப்பிரிக்காவில் மண்டேலா மட்டும்தான் போராடினாரா? ஏன் தமிழ்நாட்டில் தீரன் சின்னமலையின் புகழை குழந்தைகள் இந்த மேடையில் பாடியதை நீங்கள் பார்த்தீர்கள். நான் அந்த பள்ளி குழந்தைகளை பாராட்டுகிறேன். அந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த ஆசிரியர் பெருமக்களையும் உங்களையும் நான் பாராட்டுகிறேன். ஏனென்றால் தீரன் சின்னமலையின் ஒருவர் இருந்தார், அவர் இந்த நாட்டின் விடுதலைக்கு போராடினார் என்பதை மற்றவர்களுக்கு சொல்வதற்காக இல்லாவிட்டாலும் குழந்தைகளுக்கு சொல்ல வேண்டும் என்று நீங்கள் முடிவெடுத்தீர்கள் பாருங்கள், அது சிறப்பு. ஏனென்றால் வரலாற்றை கயிறு திரிக்கிற ஆட்கள் பிறந்துவிட்ட நாட்டில், வரலாற்றை கயிறு திரிக்கிற ஆட்கள் பிறந்துவிட்ட நாட்டில் வரலாற்றை நினைவுபடுத்திக் கொண்டே இருக்க வேண்டியது அவசியமாகிவிட்டது. கையில் ஒரு கைத்தடியோடு நாடு முழுவதும் சுற்றிய காந்தி இந்த நாட்டின் விடுதலைக்கு போராடவில்லையா? கப்பலோட்டிய தமிழர் வ உ சி போராடிய போராட்டமும் செண்பகராமன் பிள்ளையின் போராட்டமும் தீரன் சின்னமலையின் போராட்டமும் வேறு வேறு காலங்களில் வேறு வேறு வடிவங்களில் வேறு வேறு விதங்களில் வெளிப்பட்ட போதிலும் அவரவர்கள் அவரவர்கள் பங்கை செலுத்தினார்கள் என்றால் அனைவரையும் வணங்குவது தானே முறை, அனைவரையும் போற்றுவது தானே முறை. அதில் அவருக்கு பங்கில்லை இவருக்கு பங்கில்லை என்று இன்றைக்கு தீர்ப்பெழுத எவருக்கும் அதிகாரம் இல்லை, எவருக்கும் அதிகாரம் இல்லை. வரலாறு என்பது இறந்த காலம், அது கல்வெட்டு. அதன் மீது எச்சில் துப்பி அழிக்கலாம் என்று நினைக்காதீர்கள். அது காற்றின் வேகத்தில், கால வரலாற்றின் வேகத்தில் துப்புகிற எச்சில் முகத்திற்கு திரும்புவதற்கு ரொம்ப நேரம் ஆகாது.